Vijay Antony film corporation வழங்கும் விநாயக் வைத்தியநாதன் இயக்கத்தில் விஜய் ஆண்டனி நடிக்கும் ரோமியோ வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ரைட் லெஃப்ட் கலக்கும் டபுள் டக்கர். இது குழந்தைங்களுக்கான சம்மர் ஸ்பெஷல் திரைப்படம். ஏப்ரல் 5 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். குணச்சித்திர நடிகரான அருள்மணி மாரடைப்பால உயிரிழந்திருக்காரு அப்படிங்கிறது தான் இப்போ பெரிய சோகத்தை உண்டு பண்ணிருக்கு. நடிகராகவும் அதிமுகவுடைய மேடை பேச்சாளராகவும் வலம் வந்தவர் தான் நடிகர் அருள்மணி. கிட்டத்தட்ட 10 நாட்களாவே அதிமுகவுக்காக மேடை பிரச்சாரம் அப்படின்னு சொல்லி பல இடங்களுக்கு போய் பிரச்சாரம் பண்ணிருக்காராம். அப்படி நேத்திக்கே அவருடைய வீடு திரும்பினதுக்கு அப்புறமா தூங்குறதுக்கு முன்னாடி தனக்கு வந்து நெஞ்செல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்திருக்காராம். அந்த சமயத்துல அவருடைய ஃபேமிலியில இருக்கிறவங்க ராயப்பேட்டா மருத்துவமனையில அருள்மணியை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருந்தாலும் அங்கே இருந்த டாக்டர்ஸ் அவருக்கு சிகிச்சை அளிச்சிட்டு இருந்த சமயத்திலேயே காப்பாற்ற முடியாம அருள்மணி உயிர் இழந்துட்டாரு அப்படின்ற விஷயத்தை தான் சோகத்தோட எல்லார்கிட்டயுமே ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. நடிகர் அருள்மணி இறந்துட்டாரு அப்படின்ற விஷயத்த கேள்விப்பட்ட உடனே குடும்பத்தினர் அத்தனை பேருமே சோகத்துல ஆழ்ந்திருந்தாங்க அப்படின்னும், அதே சமயத்துல அதிமுக கட்சியில இருக்கிற பல பேருமே அருள்மணியை நேர்ல வந்து பார்த்து அஞ்சலி செலுத்தினதாகவும் கூறப்படுது. அழகி, தென்றல், சிங்கம், லிங்கா, தாண்டவக்கோனே மற்றும் தர்மசீலன் அப்படின்னு பல படங்கள்ல நடிச்சிருக்காரு அருள்மணி. குணச்சித்திர நடிகரா வலம் வந்த அருள்மணியே தெரியாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. அவருக்கு இந்தியா கிளிட்ஸ் சார்பா ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம்.
விஜய் ஆண்டனி பிலிம் கார்ப்பரேஷன் வழங்கும் விநாயக் வைத்தியநாதன் இயக்கத்தில் விஜய் ஆண்டனி நடிக்கும் ரோமியோ வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ரைட் லெஃப்ட் கலக்கும் டபுள் டக்கர். இது குழந்தைங்களுக்கான சம்மர் ஸ்பெஷல் திரைப்படம். ஏப்ரல் 5 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.